Hi friends, good morning. Welcome to my channel. It's buymote mobile app. இந்த மொபைல் ஆப்பில் நம்ம வீட்டுக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. மீன்ஸ் க்ளோசரிஸ் அண்டு ப்ரொவிஷனல்ஸாக திங்ஸ் எல்லாமே கம்ஃபர்டபுளான ப்ரைஸில் அவைலபிளாக இருக்குது. ஜஸ்ட்டு ஒன்ஸ் போ நீங்கள் வியூ பண்ணி பாருங்கள். என்னுடைய மொபைல் அப்ளிகேஷன் லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன்.
காலையில் 7 மணிக்கு மழை பெஞ்சா நிறைய பேர் கூப்பிடுவாங்க, லீவ் இருக்கா?
இன்னுமா மேடம்?
இப்பவும் கூப்பிடுறாங்க, லீவ் இருக்கான்னு தான் ஃபர்ஸ்ட் கேட்பாங்க. ஸ்டூடெண்ட்ஸ், நான் காலேஜில் படிக்கிறேன், நமக்கு இன்னைக்கு லீவ் இருக்கா?
ஸ்டூடெண்ட்ஸ் டைரக்டா கால் பண்ணிடுறாங்களா?
ஸ்டூடெண்ட்ஸ் டேரெக்டாக கூப்பிடுவாங்க, தாராளமாக கூப்பிடுவாங்க. காலையில் 7 மணிக்கெல்லாம் ஃபோன் வருதுன்னா அதிகமாக இந்த மழை பெஞ்சிட்டு இருந்தால் இதுக்கு தான் கூப்பிடுவாங்கன்னு தெரியும். ஸோ என்ன 8 மணிக்கெல்லாம் லீவ் விட்டா 7 மணிக்கு ஏன் விடலை, நான் வந்துட்டேனே, நான் இந்த பஸ்ஸில் ஏறிட்டேனே அப்படின்லாம் கேட்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு இப்போ
அது நீங்களும் வந்து சிரிச்ச முகத்தோட எடுத்துட்டு போயிருவீங்க. சின்ன பிள்ளைங்க நம்ம பண்ணதை இப்ப யாரும் பண்ற.
நம்ம ஃபேஸ்புக் பார்க்க நமக்கு டைம் இருக்கும், வாட்ஸ்அப் பார்க்க டைம் இருக்கும், ஃப்ரெண்ட்ஸ் கூட சுத்துறதுக்கு டைம் இருக்கும், மூவி பார்க்க டைம் இருக்கும், எல்லாத்துக்கும் டைம் இருக்கு. நம்மளோட ட்ரீமுக்கு டைம் இல்லைன்னு சொன்னா நம்ம அதுக்கு ப்ரையாரிட்டி கொடுக்கலன்னு அர்த்தம். நம்ம கொஞ்சம் ப்ரையாரிட்டி கொடுத்து டிசிப்ளின்டா இருந்தா முடியும்னு நான் நம்புறேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு மதர்னா கொஞ்சம் மல்டி டாஸ்கிங் தானே, அது ஐஏஎஸ்ஏ படிக்கணும்னு இல்லைன்னு நினைக்கிறேன். நிறைய லேடிஸ் வந்து அவங்க குழந்தைய பாக்குறாங்க, குடும்பம் பாக்குறாங்க, வேலைக்கு போறாங்க. ஸோ அப்படியே வந்து they are, அது நம்மளோட உள்ளே ஒரு டிஎன்ஏ இருக்கும்னு நினைக்கிறேன். குழந்தைய பாக்குறது வந்து நேச்சுரலா ஒரு மதருக்கு வந்துடும் இல்லை, we will take care. அப்புறம் இந்த எக்ஸாமுக்கு படிக்கிறது ஜெனரலா எனக்கு புத்தகம் வாசிக்கிறது ரொம்ப பிடிக்கும். புத்தகம் வாசிக்கிறது எனக்கு ஒரு பெரிய எஃபர்ட் அப்படின்ட்டு இல்லை, எனக்கு பிடிக்கும். அப்படி நான் வாசிக்க ஆரம்பிச்ச போது நிறைய சப்ஜெக்ட்ஸ் அப்போதான் எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் இதோட சீரியஸ்னஸ், இதோட டெப்த் புரிய வந்துச்சு எனக்கு. ஆனால் கோச்சிங் நான் போகலை. அண்ட் இந்த யூபிஎஸ்சிங்கிற ஒரு ஃபீல்டுக்குள்ள நான் இறங்காததுனால I was doing my own thing. தனி ஒரு வீட்டுல இருந்து நானே படிச்சுட்டு இருந்ததுனால எனக்கு அவ்வளோ ப்ரெஷர் ஆகலை. மேபி எல்லாருக்கிட்டையும் போயிருந்தேன்னா எல்லாரும் இப்படி புத்தகம் கையில இருந்து வைக்கக்கூடாதுல கேட்டாலே நான் ஆமா என்னால முடியாதுன்னு நான் விட்டுருந்திருப்பேன். எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பேக்கப் பிளானுங்கிற மாதிரி இன்ஜினியரிங் இருக்கு, இன்னும் இது சரியா வரலைன்னா நான் விட்டு போன ஃபர்ம்லேயே நான் போகலாம் அப்படின்ட்டு ஐ ஹேட் that confidence இருந்துச்சு. பட் அபவ் ஆல் நான் என்ன நினைச்சேன்னா, நம்ம குழந்தையாயிடுச்சுன்னு விட்டுக்க கூடாது இல்லை. லைஃப்ல வந்து ஏதோ ஒன்று I should not feel like என்னோட பையன் எனக்கு ஒரு பேர்டன் அப்படி இருக்கக்கூடாது. அவன் வந்து எனக்கு என்கரேஜ்மெண்ட் தான். என்னை பொறுத்த வரைக்கும் கடைசி நாள் வரைக்கும் இன்னைக்கு கூட நான் என்ன பண்ணேனோ அவன் தான் பெரிய இன்ஸ்பிரேஷன், அவனை விட ஒன்றுமே இல்லை.
அப்படிங்களா மேம்?
பொள்ளாச்சியில் சப் கலெக்டராக இருக்கையில டெய்லி மக்களை பார்த்து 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 டெய்லி பேசி பேசி என்ன தெரியாதவங்க கூட பிக்கெட் அவ்வளோதான். நான் என்ன நினைக்கிறேன்னா டிசிப்ளின் தான் மெயினாக, மோர் தேன் எனி திங். நீங்கள் எவ்வளோ நம்ம கோச்சிங் போகலாம் போகாமல் இருக்கலாம், நிறைய பேருக்கு அதுக்கு சாகரியம் அதுக்கான ஒரு சுச்சுவேஷன் இருக்காது, that is fine. என்னை பொறுத்த வரைக்கும் டிசிப்ளின் ரொம்ப இருக்கணும். டிசிப்ளின் ஏன் முக்கியமாக இருக்குன்னா, This is a huge thing, syllabus. அப்போ இந்த சிலபஸ்ல நிறைய வேர்ட்ஸ் கொடுத்துருப்பாங்க. You have to break down everything. இந்த ஒரு வேர்டுக்கு ஒரு எஸ் எழுதுற அளவுக்கு நம்ம தெரியணும், அவ்வளவுதான், நத்திங் மோர். இதுல இருந்து சிலபஸ்ல எந்த ஒரு வார்த்தை எடுத்தாலும் அந்த வார்த்தையை பத்தி டீட்டெயிலா ஒரு பேஜ் எழுதுறதுக்கு தெரிஞ்சா போதும். அப்போ இத்தனை வேர்ட்ஸ் நம்ம படிக்கணும்னு இருக்கும், இத்தனை நாளுக்குள்ள நம்ம படிக்கணும்னு இருக்கு. அப்போ ஒரு நாள் எத்தனை வேர்ட் படிக்கணும், அப்போ நம்ம you can plan இல்லை, அந்த மாதிரி நம்ம பிரேக் டவுன் பண்ணி அதுல ஒரு சில சப்ஜெக்ட் we already know, அந்த சப்ஜெக்ட்டுக்கு இவ்வளவு டைம் தேவையில்லை. ஒரு சில சப்ஜெக்ட் இப்போ எனக்கு ஜியோகிராஃபி வந்து நான் 10th ஏதோ விட்டது தான், அதுக்கு மேலே நான் படிச்சது இல்லை. So I have to spend more time and more effort. அந்த மாதிரி I broke up. Basically discipline தான், எவ்ரி டே எவ்ரி டேன்னு நமக்கு நிறைய நம்மளோட விஷயங்கள் நம்ம ஆரம்பிக்கும் போது ஈஸியாக இருக்கும், கண்டினியூ பண்ணுறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும், கன்சிஸ்டண்டாக அதே பண்ணிட்டு இருக்கிறது. அப்புறம் டிஸ்ட்ராக்ஷன்ஸ் நிறைய பேர். இப்போ என்ன சோஷியல் மீடியா பெரிய ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கு, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இருக்கும். What I feel is, ஆனால் இருந்தாலும் டிசிப்ளின்டாக கன்சிஸ்டண்டாக பண்ணணும். What I request, what I wish is, எல்லாருக்கும் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா கன்சிஸ்டண்டாக பண்ணுங்க, டிசிப்ளின்டாக பண்ணுங்க. இது ஒரு பிளான் வச்சுட்டு நம்ம டெய்லி பார்த்தோன்னா முடியும், ஈஸியாக முடியும்.
It's sponsored by Buymote mobile app. Thank you friends.